Welcome to Raha home. நானும் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 1008 லிங்கம் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு salem இல் கொண்டலாம்பட்டி பைபாஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பக்கம் அவினாசி ரோடுன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து விநாயகம் மிஷன் அப்படின்னு ஒரு காலேஜ் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த 1008 லிங்கம் சிவலிங்கம் கோயில் இருக்கும். பட் இந்த கோயிலில் வந்து அந்த அந்த 1008 லிங்கம் மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து நிறையா விதமான சாமிங்கெல்லாம் வந்து எல்லாம் ஒரே இடத்துல அந்த மலையில் வந்து இருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1008 லிங்கத்தில் வந்து ஒரு சிவன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அரண்மனை படத்தில் பெரிய சிவனாக காமிப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சிவன் வந்து இருப்பாங்க. நந்தியோ பெருசாக இருக்கும். அந்த கோயில் ஒன்று இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஏறும்போதே பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் அழகாக பெருசாக நல்லா அலங்காரம் பண்ணி அழகாக அது உட்காந்துருப்பார். அப்புறம் வந்து இந்த 1008 லிங்கம் பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக லயானாக பயங்கரமாக ரெடி பண்ணியிருப்பாங்க. நீட்டாக க்ளீனாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கே வந்து வண்டியும் போகும். ஸோ நீங்கள் வண்டியில் போகிறனாலும் ஸ்ட்ரைட்டாக வண்டியில் போகும்போது அப்படியே லைனாக சாமி கும்பிட்டுக்கிட்டே போகலாம். பட் அந்த மாதிரி வண்டி பாதையில் போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே கும்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து ஆர்வ கோளாறுல நாங்கள் ஸ்டெப்ஸ்லேயே ஏறுறோம் அப்படின்னு சொல்லி ஸ்டெப்ஸில் ஏறினோம். ஸ்ட்ரைட்டாக அந்த ஸ்டெப்ஸ் என்ன எங்கே போச்சுன்னா, மேலே வந்து ராஜராஜேஸ்வரி அம்மன் இருப்பாங்க. அப்புறம் அன்னபூர்ணி இருப்பாங்க. ஆறு முகம் கொண்ட முருகன் இருப்பாங்க. ஸோ அந்த இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம். ஸோ அங்கே போய் அந்த 3 சாமி கும்பிட்டுட்டு திருப்பி இறங்கி வரும்போது அந்த மலைப்பாதை இருக்கும் இல்லைங்களா, பைக்கு, பஸ்ஸு, நல்லா காரு, வேனே போகிற அளவுக்கு நல்லா பெரிய வழியாகவே இருக்கும். ஸோ அந்த வழியாக இறங்கி வந்தோம்னா அப்படியே இறங்கி வரும்போது தான் அந்த சிவன் வந்து பெரிய சிவன் இருப்பாங்க. அப்புறம் வந்து முருகர் வந்து ஆறுபடை முருகரும் வந்து பார்த்திங்கன்னா லயனாக அலங்காரம் பண்ணி அழகாக இருப்பாங்க. நீங்கள் வந்து ஆறுபடை முருகன் கும்பிடணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போனாலே நீங்கள் நல்லா சாமி கும்பிட்டுட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பாங்க. விநாயகர் வந்து அழகழகாக பெருசு பெருசாக வச்சுருப்பாங்க. ஒருவேளை விநாயகர் சதுர்த்தி அப்போ வாங்கியிருப்பாங்க போல். ஸோ அதனால் பெருசு பெரிய விநாயகராக இருப்பாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறும்போதே வந்து வழியில் வந்து அந்த கோயிலுக்கெலாம் போகிற மாதிரி இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா வழி வந்து கிளியராலாம் இருக்காது. ஸோ அதனால் நம்ம வந்து நீங்கள் அந்த மலை ரூட்டு, இந்த பஸ் ரூட் வருது இல்லைங்களா, காரு, வேன், அந்த ரூட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஓகேவாக இருக்கும் நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கெலாம். ஸோ நாங்கள் வந்து இந்த ஊடால கேப்பில் போனோம். ஸோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கல், மண், புல், செடியாக இருந்துச்சு. ஸோ போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் போயிட்டு நாங்கள் அப்புறம் இறங்குறது வந்து அந்த மலைப்பாதையிலே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்டெப்ஸு வந்து நல்லா செங்குத்தாக தான் இருக்கும். கொஞ்சம் இந்த தலை சுற்றுற ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்டெப்ஸில் ஏற முடியாது. ஆல்ரெடி எனக்கு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 200 to 300 steps தான் இருக்கும். ரொம்பலாம் நிறையா இருக்காது. பட் நின்று நின்று நம்ம சாமி வந்து லிங்கம் அவங்க சிவலிங்கத்தெல்லாம் பார்த்துட்டு போகும்போது அவ்வளோ ஒன்றும் பெருசாக போகிற மாதிரி தெரியாது. ஸோ அப்படியே நல்லா சாமி கும்பிட்டுட்டு அந்த கோயில் ஓப்பனிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து 8 to 12, next evening வந்து 4 to 7 வரைக்கும் வந்துட்டு ஓப்பனில் இருக்கும். ஸோ அந்த டைமிங்கில் போய் நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு வந்து சாமி கும்பிட வந்தாச்சு. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. நல்லா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய சிலையாக இருப்பாங்க.
பார்க்குறதுக்கு வந்து சாமிங்கெல்லாம் குட்டி சிலை அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்க மாட்டாங்க. ஃபுல்லாகவே நல்லா பெரிய சிலையாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருப்பாங்க. ஸோ அப்படியே வந்து நல்லா சாமி கும்பிட்டு இந்த கோயிலை வந்து சுற்றி வந்துட்டு அப்படியே வந்து மலைப்பாதை வழியாக நாங்கள் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இறங்கினோன்னா தான் நாங்கள் வந்து மற்ற சாமிகளை கும்பிட முடியும் இல்லைங்களா? ஸோ அப்படி இறங்கிக்கலாம். இங்கே எல்லாம் சேர்த்து அந்த கவுண்டிங்லாம் போட்டிருப்பாங்க. 1008 லிங்கம் அப்படின்ற வரைக்கும் ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சாமியோட நேமெல்லாம் வந்து ஒவ்வொரு லிங்கத்துக்கும் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து இந்த கரெக்டாக இந்த இடத்துல தான் வந்து 1008 லிங்கம் அப்படின்றது முடியும். ஸோ வந்து அப்படியே வந்து சாமி கும்பிட்டு இறங்கிட்டோம். இப்போ மேலேருந்து ஏறும்போது என்னென்ன சாமி இருக்குன்னு நான் லைனாக சொல்லட்டுங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே விநாயகர் இருப்பார். ஸோ அப்படியே நீங்கள் மேலே ஏறிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா 1008 லிங்கமும் வந்து பார்த்திங்கன்னா லைனாக இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் அப்படியே சாமி கும்பிட்டுட்டே வந்தோன்னா ஏறும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஆறுபடை முருகன் இருப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு நாகநாதர் அப்படின்னு ஒரு சாமி இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த சிவலிங்கம் இருப்பாங்க. அவங்கள சாமி கும்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா அப்படியே வந்து நெக்ஸ்ட்டு கீழே வந்து ஐஸ்வர்ய லட்சுமி பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் இருப்பார். அங்கே வந்து ஆண்டாள், மகாலட்சுமி, அப்புறம் வந்து சக்கரத்தாழ்வார், ராமானுஜர், இந்த மாதிரி அவங்க இந்த சாமி ஃபுல்லாக இருப்பாங்க. நெக்ஸ்ட் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்டு வந்து அஷ்டலட்சுமிகள் வந்து 8 லட்சுமிகளும் இருப்பாங்க. ராமர் பட்டாபிஷேகம் அந்த நடந்திருக்கும் இல்லைங்களா, அந்த சாமிங்க ஃபுல்லாமே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி 2 கோயில் வந்து தனித்தனியாக பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் கோயில், விநாயகர் இவங்க எல்லாம் இருப்பாங்க. இந்த ஆறுபடை முருகனும் பார்த்திங்கன்னா சிவலிங்கம் அந்த கோயில் வந்து சிவலிங்கம் கோயிலை வந்து எங்களால் வீடியோ எடுக்க முடியல. அதை வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ண முடியாது சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் வெளியில் கூட எடுக்கல. இந்த கரெக்டாக இந்த ஆறுபடை முருகனுக்கு ஆப்போசிட்டில் அந்த கோபுரம் தெரியுது இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கே தான் வந்து சிவன் இருப்பார். ஸோ அப்படியே சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக இருந்து கும்பிட்டுட்டு வரலாம், நல்லா ஜாலியாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐஸ்வர்ய பெருமாள் அந்த கோயில்லையும் பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமி அந்த கோயில்லையும் எப்பயுமே வந்து கயிறு வந்து வச்சுருக்குறாங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா எல்லா சிவன்கிட்டேயுமே கயிறு வச்சுருக்குறாங்க. ஒரு கயிறு வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் 10 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர் என்ன கயிறு வேணுமோ அந்த கயிறை எடுத்து பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த கயிறு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களால் போக முடியும், இங்கே நியர்பையில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கெலாம் போகிறவங்களாம் இருக்கிறாங்களா, ஸோ வந்து நீங்கள் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து இங்கே போகலாம். அவ்வளோ அளவுக்கு பிளேஸ் வந்து க்ளீனாக நீட்டாக இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. இந்த ஐஸ்வர்ய லட்சுமி பெருமாளுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு சரி எந்த ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து நாங்கள் எங்களுக்கு தெரியாது. ஸோ அவர் வந்து பின்னாடி அன்னதானம் போடுறாங்க போய் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப வந்து எங்களுக்கு ப்ளஸ்டடாக இருந்துச்சு. ஸோ சாமி அன்னதானம் கிடைக்கிறது வந்து கோடி புண்ணியம் கிடைச்ச மாதிரின்னு வைங்களேன். நாங்களாம் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னா உடனே போய் வாங்கிடுவோம். ஏன்னா அந்த மாதிரி வாங்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. நம்மளோட பாவங்களை வந்து அந்த அன்னதானம் மூலியமாக நம்ம ரெண்டு கையேந்தி வாங்குறதுனால நம்ம பாவங்கள், கர்ம வினைகள் இதெல்லாம் வந்து தீரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ நாங்கள் போயிட்டு அன்னதானம் போய் நல்லா வந்து சாப்பிட்டுட்டு என்னென்னா வெண்டைக்காய் சாம்பார் அப்புறம் வந்து புளி சாதம் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இப்படி தான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இந்த கோயிலுக்கு ஏன் திடீர்னு போனேன்னா, நான் 48 டேஸ் வந்து விரதம் இருப்பேன் மகா கந்த சஷ்டி விரதம் டைமிங்கில். ஸோ 48 டேஸ் முடிஞ்சோடனே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவேன். போன வருஷம் பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போயிருந்தேன். இந்த வருஷம் போக முடியாது அப்படின்றனால நம்ம ஏன் ஆறுபடை முருகன் கோயிலுக்குமே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன். கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜூஸ் கடை இதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக இருக்கும். நம்ம ஏதாவது வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து டாய்ஸ் கடைங்களுமே இருக்கும். ஸோ அப்படியே போயிட்டு நாங்கள் ஜூஸ்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு எப்பயுமே உங்கள் சப்போர்ட் வேணும். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Thank you.